அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். 2025 புது வருஷம் அப்படின்றது பல்வேறு மாற்றங்களையும் சிறப்புகளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டு வரதான் போகுது. பல விதமான மெமரிஸை கூட இந்த 2024 விட்டுட்டு போகிறப்போ 2025 என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாதுதாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைய போகுது. அந்த வகையில் மேஷ ராசிக்கான புத்தாண்டு, அதாவது 2025வது வருஷத்திற்கான பலன்கள் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது வருஷம் அப்படின்றது எல்லாருக்குமே கொடி கட்டி பறக்கக்கூடிய வருஷமாக அமைய போகிறது கிடையாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான பலன்கள் வருங்க. அந்த வகையில் மேஷ ராசிக்கான பலன் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேஷ ராசிக்கு 2025வது வருஷம் அப்படின்றது ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் கடைசி பகுதியான பாத சனியா துவங்குது. அதாவது குடும்பஸ்தானத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும். எப்பவுமே சனி கெடுக்கிறவர் அப்படின்றத விட கொடுக்கிறவர் அப்படின்ற பேர் பெற்றவர். என்னதான் நம்மளை ஆட்டி படைச்சிட்டு போனாலும் கடைசியில போறப்ப நன்மைகளை கொடுத்துட்டு போறக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். அந்த வகையில இந்த 2025 அப்படின்றது உங்களுக்கு பாத சனியா துவங்குறதால உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குடும்பத்துல பொருளாதாரம் உயரும் அப்படின்னு நல்ல நிதி நிலைமை கிடைக்க போகுதுங்க. அதே நேரத்துல கணவன் மற்றும் மனைவி இடையே இருக்கிற உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். கூட்டு தொழில்ல யாரையுமே நம்பி முதலீடு செய்யறது கூடவே கூடாது. எந்த ஒரு செயல்லையும் இறங்குறதுக்கு முன்னாடி தீவிர ஆலோசனை தேவைப்படுது. பூர்வீக சொத்துக்கள், நீங்க நீண்ட நாட்களா நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் இப்படின்னு உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, நகை, பங்கு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதமானது அமைய போகுது அப்படின்னு சொல்வாங்க. வீரத்தின் அதிபதியா விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த வீரத்தின் அதிபதியா இருக்கிற செவ்வாய் பகவானை ராசிநாதனா கொண்ட மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த 2025வது வருஷம் அப்படின்றது வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய பொன்னான வாய்ப்பை வாரி வழங்கக்கூடிய வருஷமா இருக்க போகுது. அதிகப்படியான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது இந்த வருஷம் ரொம்பவே இருக்க போகுதுங்க. ஏழரை சனி தொடங்கினாலும் வாழ்க்கையில ஏற்றம் எப்பவுமே பெற போறீங்க. குரு பகவான் முயற்சிகளால வெற்றியை கொடுக்கக்கூடியவர். ராகு கேது உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு. செல்வ செழிப்பு நிறைஞ்ச ஒரு ஆண்டா இந்த 2025வது வருஷம் அமைய போகுது.
மேஷ ராசிக்காரர்கள் 2025வது வருஷ ராசி பலன்படி இந்த வருஷம் சரியான அல்லது சராசரியான முடிவுகளை நீங்கள் பெற முடியும். குறிப்பாக மார்ச் மாதம் வரை சனியினுடைய சிறப்பு அருளால் பல்வேறு விஷயங்கள்ல நல்ல பலன்களை பெற போறீங்க. இதுக்கு பிறகு முடிவுகள் ஒப்பிட்டு அப்படின்னா பலவீனமாக இருக்கும். இருந்தாலுமே வெளிநாடு தொடர்போட இருக்கிறவங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நல்ல பலன்கள் பெற போறீங்க. குரு பெயர்ச்சி மே நடுப்பகுதி வரைக்குமே உங்கள் நிதி பாதகத்தை ரொம்பவே வலுவாக வச்சிருக்க போகுது. இந்த வருடம் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. இருந்தாலும் ஆண்டின் இரண்டாம் பாகத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மாணவர்களும் இந்த ஆண்டு அதிக ஈடுபாடோட படிக்க வேண்டுங்க. திருமணத்தால உங்களுடைய மனைவி அல்லது வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அதே நேரத்துல ஒருவருக்கொருவர் உறவுகளை பேணுவது ரொம்பவே முக்கியம். காதல் விவகாரங்கள் பார்வையில இந்த வருடம் ஓரளவு பலவீனமானதா தாங்க இருக்கும். தொடர்ந்து துர்க்கையை வழிபடுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தின் பார்வையில 2025வது வருஷம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கலவையான வருஷமா இருக்க போகுது, அல்லது கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். அதனால இந்த ஆண்டு ஆரோக்கியத்துல அதிக அக்கறை காட்டுறது ரொம்பவே அவசியம். வருஷத்தோட தொடக்கத்துல இருந்து மார்ச் வரைக்கும் சனி உங்கள் லாப வீட்டில் இருப்பாரு. ஆனா சனியின் மூன்றாம் அம்சம் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருக்கும். இருப்பினும் மார்ச் வரையிலான நேரம் அப்படின்றது ஆரோக்கியத்திற்கு சாதகமானதா இருக்கும். இதற்கு பிறகு 12ஆம் வீட்டில் சனி பெயர்ச்சி சந்திர ஜாதகப்படி ஏழரை சனி ஏற்படும் சூழ்நிலை உருவாகப்பெறும். இதன் விளைவா மீதம் இருக்கிற நேரத்துல ஆரோக்கியத்தை முழுமையா கவனிச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். முடிஞ்ச வரைக்குமே மன அழுத்தம் இல்லாம இருக்க முயற்சி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம நல்ல தூக்கத்தை எப்பவுமே முன்னிலைப்படுத்துங்க. உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப நீங்க ஓடி ஆடி கடினமா உழைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் சாதகமா இருக்குங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு கல்வி கண்ணோட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சராசரியை விட இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை முற்றிலும் சாதகமானதா இருக்கிறதால நீங்க முழு அர்ப்பணிப்போட படிச்சிங்க அப்படின்னா முடிவுகள் இன்னும் சிறப்பாக இருக்குமா. பொதுவாக மே மாசத்தோட நடுப்பகுதி வரைக்குமே உயர்கல்விக்கு காரணமான குருவோட நிலை சாதகமானதா இருக்கிறதால இந்த காலகட்டத்தில் படிப்போட நிலை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே போய் படிக்கக்கூடிய மாணவர்களும் சுற்றுலா மற்றும் பயணம் தொடர்பான கல்வியை பெறக்கூடிய மாணவர்களும் ரொம்பவே அதிகப்படியான நல்ல பலன்களை பெறுவீங்க.
மாணவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். மேஷ ராசியினுடைய பலன் 2025 படி இந்த ஆண்டு வணிகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு ஒரு கலவையான பலனை தரப்போகுது. இருந்தாலும் ஆண்டோட தொடக்கத்துல மார்ச் மாதம் வரையிலான வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்க பெறலாம். உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ப உங்களுடைய தொழிலுக்கு சரியான மற்றும் நல்ல திசையா வழங்க போகுது. ஆனா மார்ச் மாதத்திற்கு பிறகு 12ஆம் வீட்டில் சனி பெயர்ச்சியின் சிலருக்கு சிரமங்கள் உருவாக்கப்பெறும். இருப்பினும் உங்களுடைய பிறந்த இடம் அல்லது வீட்டை விட்டு விலகி வணிகம் செய்கிறவங்க இன்னும் திருப்திகரமான முடிவுகளை பெறுவீங்க. வெளிநாட்டில் வியாபாரம் செய்கிறவங்க அல்லது வெளிநாட்டு நிறுவனத்தோட தொடர்புடையவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். ஆனால் மற்றவர்கள் கொஞ்சம் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பார்வையில் இந்த ஆண்டோட தொடக்கத்துல இருந்து மார்ச் வரையிலான காலம் ஓரளவு சிறப்பான காலமாக இருக்க போகுது. அதே சமயம் பிற்காலத்துல சில சிரமங்களையும் சந்திப்பீங்க. மே மாசத்துக்கு பிறகு ராகுவின் சாதக பெயர்ச்சி ஒப்பிட்டோம் அப்படின்னா சிறந்த பலனை தரப்போகுது. சனியோட நிலையை கருத்தில் கொண்டு ஒப்பிட்டா அதிக கடின உழைப்பு தேவைப்படும். பயணம் செய்யறதை உள்ளடக்கிய வேலை அல்லது அலுவலகத்துல வேலை செய்யறதை விட வயல்ல வேலை செய்யக்கூடியவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கேற்ப முடிவுகளை பெறுவீங்க. மேஷ ராசியினருக்கு பொருளாதார விஷயங்கள்ல இந்த வருடம் அப்படின்றது சராசரியை விட ரொம்பவே சிறந்த பலன்களை தரக்கூடிய வருடமா இருக்க போகுது. ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரைக்குமே செல்வத்தின் அடையாளமான குரு செல்வ வீட்டில் இருந்து நிதி விஷயங்கள்ல நல்ல பலன்களை தர உதவி செய்வாரு. அதனால செல்வத்தை சேர்க்கக்கூடிய வகையில உங்களுடைய முயற்சிகள் இருக்க போகுது. அந்த முயற்சிகளும் வெற்றியை தரப்போகுதுங்க. மே மாதத்திற்கு பிறகு குரு இரண்டாம் வீட்டில இருந்து தன்னுடைய செல்வாக்க குறைக்க போறாரு. ஆனா மூன்றாம் வீட்டில் சென்ற பிறகு அது லாப வீட்டை பார்க்கறாரு. இதன் விளைவா நீங்க தொடர்ந்து பலன்களை பெறுவீங்க. மேஷ ராசியின் இந்த 2025 படி இந்த காலகட்டத்துல காதல் உறவுகளின் அடிப்படையில ஒரு கலவையான முடிவுகள் தரக்கூடிய மாதமா வருடமா அமைய போகுது. வருடத்தின் தொடக்கத்துல மார்ச் மாதம் வரைக்குமே அஞ்சாம் வீட்டுல சனியோட பார்வை நிஜமாவே காதலிக்கிறவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா மற்றவர்களால சில சிரமங்களை சந்திப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடமானது குடும்ப விஷயங்கள்ல ஒரு கலவையான பலன்களை பெறக்கூடிய வருஷமா இருக்க போகுது. ஆண்டின் தொடக்கத்துல நல்ல பலன்கள் கிடைக்க பெறும். ஆண்டின் இரண்டாம் பாதியில சில குடும்ப உறவினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எந்த ஒரு உறுப்பினரின் தேவையற்ற பிடிவாதமும் இந்த முரண்பாடு அல்லது முரண்பாட்டின் பின்னணியில காரணமா இருக்குங்க.
அத்தகைய சூழ்நிலையில நீங்க பேச்சுவார்த்தைகளில் தேவையற்ற வற்புறுத்தலும் சர்ச்சைகளையும் தவிர்க்கிறது நல்லது. அதே நேரத்தில் இந்த வருடம் குடும்பம் தொடர்பான விஷயத்துல கலவையான முடிவுகளை பெற போறீங்க. உங்கள் தேவைகள் மற்றும் கடின உழைப்புக்கு ஏற்ப வீட்டை அலங்கரித்து அதை அழகுபடுத்த போறீங்க. ஆனால் உங்களுடைய அர்ப்பணிப்பு, விசுவாசம் மற்றும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய கூட்டு முயற்சியின் படிதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்றது நல்லா போகக்கூடிய விதத்தில் அமையப்பெறும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் சுந்தரகாண்ட பாராயணம் செய்யறது நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோவிலில் உளுந்து லட்டுகளை பிரசாதமாக வழங்குங்க. துர்க்கையை தவறாமல் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் கன்னியா போஜனம் செய்யறதும் நல்லதாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது மூலியமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க பெறலாம். ரொம்பவே கலவையான பலன்கள் தான் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.